ஹாய் மக்களே, மாதாவரம் மெட்ரோல இருந்து ஒரு அஞ்சரை கிலோமீட்டர்ல ஒரு மாபெரும் வளர்ச்சி உள்ள ஒரு சூப்பர் லேஅவுட்ல தாங்க நம்ம லேண்டு பார்க்க வந்திருக்கோம். உடனே வீடு கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு ரெண்டு டு ரெண்டரை வருஷத்துல ஒரு வெற்றிகரமா இவ்வளவு மக்கள் வீடு கட்டிட்டு உள்ள வந்திருக்காங்கிற மிகப்பெரிய ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஏரியால எவ்வளவு வீடுகள் இருக்குன்னு ஜஸ்ட் ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்திருக்கேன். இந்த லேஅவுட்ல நாலு பிளாட் ஒரு அட்டகாசமான பிளாட் விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கேன். One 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 by ஒன்னா பார்த்துருவோம். நான் உங்கள் ஜாகிர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய் மக்களே, இந்த லேஅவுட்டை முழுமையா பார்த்துட்டீங்களா? இந்த லேஅவுட் வந்து இவ்வளோ மாதிரி வளர்ச்சிக்கு ஒரே ஒரு காரணம் தாங்க. மாதாவரம் பக்கத்துல இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, வெல் டெவலப்மெண்ட்ல இருக்குது, மக்களுக்கு பிடிச்சிருக்குது. இந்த ஒரு காரணம் தாங்க. என்ன காரணம்னா எல்லாமே வந்து சொன்னா சொன்ன மாதிரி ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல இந்த லேஅவுட் இருக்கிறனால தான் வேகமா மக்கள் வந்து உள்ள வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க. இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா உள்ள மக்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூறு வீடுகள் வந்துருச்சு. மெயினா ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் நல்லா இருக்கணும், சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கணும், பட்ஜெட்ல இருக்கணும். இது எல்லாமே வந்து இந்த லேஅவுட்டுக்கு நூறு சதவீதம் பொருந்தும். இதுல ஒரு நாலு பிளாட் நம்ம விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த நாலு பிளாட் வந்து ஒவ்வொரு பிளாட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கனால வீடியோல உங்களுக்கு எல்லா பிளாட்டையும் நான் காட்டினா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருனால சுருக்கமாக நம்ம இந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு எல்லாத்தையும் விரிவாக நான் பேசிடுறேங்க. கார்னர் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் சதுரடி இருக்குதுங்க. அதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா. சதுரடி விலை மூணாயிரத்தி எட்நூறுவா. மிடில் பிளாட் எடுத்துட்டீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் சதுரடிங்க. சிஎம்டி அப்ரூவோட இருக்குது. ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டு, அதே சமயம் ஃபுல்லி காம்பவுண்ட் வாலோட ஒரு அருமையான அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டு பார்க் இருக்குது. அதே சமயம் ஒரு பதினஞ்சு ஏக்கர் பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேருந்து மாதாவரம் ஒரு அஞ்சரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கோதி ஜெயின் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். அப்போலோ காலேஜ் ஒன்றரை கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். டான் பாஸ்கோ ஸ்கூல் ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். ரெட்ஹில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். வடகரை ஒரு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு மெயின் லொக்கேஷனில் சிட்டிக்கு பக்கத்தில் வளர்ந்து வர ஏரியாவில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த லேஅவுட் வந்து ஒரு மிக சக்ஸஸ்ஃபுல் லேஅவுட்டில் ஒரு அருமையான பிளாட்டு, நாலு பிளாட் விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். இங்கே ஏதேனும் உங்களுக்கு இடம் வாங்கணும், இல்லை வீடு கட்டணும், லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட பண்ணி தரணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நேரடியாக எங்களுடைய நிறுவனத்திலேருந்து ஆள் வந்து உங்களுக்கு காட்ட ரெடியாக இருக்காங்க. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், என்று அன்புடன்.